பவுலடிகளாருடைய கொரிந்தியருக்கு எழுதிய முதலாவது கடிதத்தினுடைய 15வது அத்தியாயத்திலே தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
நான் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தியை நீங்கள் உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் அதன் வழியாக மீட்பு அடைவீர்கள். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 1 முதல் 11 முடிய. சகோதர சகோதரிகளை, உங்களுக்கு நான் அறிவித்த நற்செய்தியை நினைவுறுத்த விளைகிறேன். அதை நீங்களும் ஏற்றுக்கொண்டீர்கள், அதிலே நிலைத்து நிற்கிறீர்கள். நான் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தியை நீங்கள் உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் அதன் வழியாக மீட்பு அடைவீர்கள். இல்லையேல் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பொருளற்றதே. நான் பெற்றுக்கொண்டதும் முதன்மையானது என கருதி உங்களிடம் ஒப்படைத்ததும் இதுவே. மறைநூலில் எழுதியுள்ளவாறு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். மறைநூலில் எழுதியுள்ளவாறே மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்பட்டார். பின்னர் அவர் கேபாவுக்கும் அதன் பின் 12 தோன்றினார். பின்பு 500க்கும் மேற்பட்ட சகோதரர் சகோதரிகளுக்கு ஒரே நேரத்தில் தோன்றினார். அவர்களுள் பலர் இன்னமும் உயிரோடு இருக்கின்றனர், சிலர் இறந்து விட்டனர். பிறகு யாக்கோபுக்கும் அதன் பின் திருத்தூதர் அனைவருக்கும் தோன்றினார். எல்லாருக்கும் கடைசியில் காலம் தப்பி பிறந்த குழந்தை போன்ற எனக்கும் தோன்றினார். நான் திருத்தூதர்களிடையே மிக கடையவன், திருத்தூதர் என அழைக்கப்பெற தகுதியற்றவன். ஏனெனில் கடவுளின் திருச்சபையை துன்புறுத்தினேன். ஆனால் இப்போது நான் இந்த நிலையில் இருப்பது கடவுளின் அருளால்தான். அவர் எனக்களித்த அருள் வீணாகிவிடவில்லை. திருத்தூதர்கள் எல்லாரையும் விட நான் மிகுதியாக பாடுபட்டு உழைத்தேன். உண்மையில் நானாக உழைக்கவில்லை, என்னோடு இருக்கும் கடவுளின் அருளே அவ்வாறு உழைக்கச் செய்தது. நானோ மற்ற திருத்தூதர்களோ யாராயிருந்தாலும் இதையே பறைசாற்றுகிறோம். நீங்களும் இதையே நம்பினீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 118. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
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 ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு, என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என இஸ்ரேல் மக்கள் சாற்றுவார்களாக.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
அல்லேலுயா, அல்லேலுயா. பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 7வது பிரிவு, வாக்குகள் 36-50 முடிய. அக்காலத்தில் பரிசேயருள் ஒருவர் இயேசுவை தம்மோடு உண்பதற்கு அழைத்திருந்தார். அவரும் அந்த பரிசேயருடைய வீட்டிற்கு போய் பந்தியிலே அமர்ந்தார். அந்த நகரிலே பாவியான பெண் ஒருவர் இருந்தார். இயேசு பரிசேயருடைய வீட்டிலே உணவருந்த போகின்றார் என்பது அவருக்கு தெரிய வந்தது. உடனே அவர் நறுமண தைலம் கொண்ட படிகச் சிமிழை கொண்டு வந்தார். இயேசுவுக்கு பின்னால் கால் மாட்டிலே வந்து அவர் அழுது கொண்டே நின்றார். அவருடைய காலடிகளை தம்முடைய கண்ணீரால் நனைத்து தம் கூந்தலால் துடைத்து தொடர்ந்து முத்தமிட்டு அக்காலடிகளிலே நறுமண தைலம் பூசினார். அவரை அழைத்த பரிசேயர் இதைக் கண்டு, இவர் ஓர் இறைவாக்கினர் என்றால் தம்மை தொடுகிற இவள் யார், எத்தகையவள் என்று அறிந்திருப்பார். இவள் பாவி ஆயிற்றே என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை பார்த்து, சீமோனே, நான் உமக்கு ஒன்று சொல்ல வேண்டும் என்றார். அதற்கு அவர், போதகரே, சொல்லும் என்றார். அப்பொழுது அவர், கடன் கொடுப்பவர் ஒருவரிடம் ஒருவர் 500 தெனாரியமும் மற்றவர் 50 தெனாரியமுமாக இருவர் கடன்பட்டிருந்தனர். கடனை தீர்க்க அவர்களால் முடியாமல் போகவே இருவர் கடனையும் அவர் தள்ளுபடி செய்து விட்டார். இவர்களுள் யார் அவரிடம் மிகுந்த அன்பு செலுத்துவார் என்று கேட்டார். சீமோன் மறுமொழியாக, அதிக கடனை யாருக்கு தள்ளுபடி செய்தாரோ அவரே என நினைக்கிறேன் என்றார். இயேசு அவரிடம், நீர் சொன்னது சரியே என்றார். பின்பு அந்த பெண்ணின் பக்கம் அவர் திரும்பி சீமோனிடம், இவரை பார்த்தீரா? நான் உம்முடைய வீட்டிற்குள் வந்தபோது நீர் என்னுடைய காலடிகளை கழுவ தண்ணீர் தரவில்லை.
இவரோ தன் கண்ணீரால் என் காலடிகளை நனைத்து அவற்றை தமது கூந்தலால் துடைத்தார். நீர் எனக்கு முத்தம் கொடுக்கவில்லை. இவரோ நான் உள்ளே வந்தது முதல் என் காலடிகளை ஓயாமல் முத்தமிட்டு கொண்டே இருக்கின்றார். நீர் எனது தலையிலே எண்ணெய் பூசவில்லை. இவரோ என் காலடிகளிலே நறுமண தைலம் பூசினார். ஆகவே நான் உமக்கு சொல்லுகிறேன், இவர் செய்த பல பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. ஏனெனில் இவர் மிகுதியாக அன்பு கூர்ந்தார். குறைவாக மன்னிப்பு பெறுவோர் குறைவாக அன்பு செலுத்துவோர் ஆவர் என்றார். பின்பு அந்த பெண்ணை பார்த்து, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். பாவங்களையும் மன்னிக்கும் இவர் யார் என்று அவரோடு பந்தியிலே அமர்ந்திருந்தவர்கள் தங்களுக்குள் சொல்லிக் கொண்டார்கள். இயேசு அந்த பெண்ணை நோக்கி, உமது நம்பிக்கை உம்மை மீட்டது, அமைதியோடு செல்க என்றார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அதிகமாக மன்னிப்பு பெற்றவர்கள் அதிகமாக அன்பு செய்வார்கள். குறைவாக மன்னிப்பு பெறுபவர்கள் குறைவாக அன்பு செலுத்துவோர் ஆவர். இது ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான பாடம். நாம் இன்றைக்கு நிறைவாக மன்னிப்பை பெற்றிருக்கின்றோமா அல்லது குறைவாக மன்னிப்பை பெற்றிருக்கின்றோமா? நாம் நிறைவாக மன்னிப்பை பெற்றிருக்கின்றோம் என்பதை உணர வேண்டும் என்று சொன்னால், நாம் நம் நிலையை உணர்ந்து நாம் எத்தகைய பலவீனத்தோடு பாவத்தோடு நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து பார்த்து நம்மை ஒப்பு கொடுக்க நாம் முன் வருவோமேயானால், ஆண்டவர் நம்மை நாம் எவ்வளவு பெரும் பாவியாயிருந்தாலும் நம்மை மன்னிக்க காத்திருக்கின்றார். மன்னிப்பு என்பது மிக அற்புதமான ஒரு அருமருந்து. மானிட சமுதாயத்திற்கு ஆண்டவர் விடுத்த ஒரு நல்ல அற்புதமான ஆசீர். இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை தந்தையே மன்னியும் என்று சொல்லி சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் கூட தன் தந்தையை நோக்கி மன்னிக்க கேட்டுக்கொண்டார், விண்ணப்பித்தார் என்பதை இயேசுவினுடைய வாழ்வு நமக்கு சொல்லித் தருகின்றது.
அத்தகைய நல்ல மேலான ஆண்டவர் நம்மையும் மன்னிக்கின்றார். நான் பாவி, நான் பலவீனன் என்று சொல்லி விண்ணகத்தை ஏறெடுத்து கூட பார்க்க முடியாது தன் மார்பிலே அறைந்து கொண்டு தலை தாழ்த்தி மன்றாடிய அந்த மனிதனது விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டார். அவன் பயன் பெற்று தன் வீடு திரும்பினான் என்று லூக்கா நற்செய்தியிலே ஆண்டவர் அந்த உவமையிலே அற்புதமாய் சொல்லித் தருகின்றார். வாழ்விலே நாம் நம் நிலையை ஏற்றுக்கொண்டு நாம் புரிந்த பாவங்களையெல்லாம் எண்ணி பார்த்து ஆண்டவரிடம் நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய மன்னிப்பையும் இரக்கத்தையும் அன்பையும் நாம் கேட்போமேயானால், அந்த ஊதாரி மகனினுடைய தந்தை அவனை மன்னித்ததோடு மட்டுமல்லாமல் அரவணைத்து ஏற்று முத்தமிட்டு அவன் இழந்த அத்தனையையும் மீண்டுமாய் அவனுக்கு திரும்ப கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் நல்ல கொழுத்த கன்றை அடித்து விருந்து கொண்டாடி மகிழ்ந்தார் என்று லூக்கா நற்செய்தியிலே ஆண்டவர் கூறிய அந்த உவமையின் வாயிலாக நாம் படிக்க பார்க்கின்றோம். நாம் பெரும் பாவியாய் இருக்கின்றோம் என்பதை ஒப்புக்கொண்டு நாம் கடவுளினுடைய மன்னிப்பை இறைஞ்சுகின்ற பொழுது அவர் நம்மை மன்னிக்கின்றார். அப்படியாய் நாம் மன்னிப்பு பெறுகின்ற பொழுது நாம் நிறைய கடவுள் மீது ஆழ்ந்த அன்பு கொண்டு செயலாற்ற அழைக்கப்படுகின்றோம். நிறைவாக மன்னிப்பு பெறுவோர் நிறைவாக அன்பு செலுத்துவோர் ஆவர் என்று ஆண்டவர் கூறுகின்றார். எனவேதான் மிக அழகாக இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இவர் செய்த பல பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்லி அந்த பெண்மணியினுடைய மிகுந்த அன்பை நினைவு கூர்ந்து பல பாவங்களை அவர் மன்னிக்கின்றார். அந்த மன்னிப்புக்கு தகுதி உடையவராய் அவர் தன்னை ஆக்கிக் கொள்வதனால் அத்தகைய ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடமிருந்து அந்த பெண்மணி பெற்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். நாமும் தகுதி உள்ளவர்கள் ஆக்கிக் கொண்டு ஆண்டவரது மன்னிப்பை இறைஞ்ச நாம் மிகுதியான அன்பை ஆண்டவர் மீது கொண்டிருக்கின்ற அந்த அன்பை நாம் வெளிப்படுத்துவோமையானால் ஆண்டவர் நம்முடைய பல பாவங்களையும் மன்னித்து நம்மை ஆசீர்வதித்து ஏற்றுக்கொள்கின்றார் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான பாடமாக இருக்கின்றது. அப்பொழுது அந்த பெண்ணை பார்த்து சொன்னது போல ஆண்டவர் நம்மையும் பார்த்து சொல்லுவார், உமது நம்பிக்கை உம்மை மீட்டது, அமைதியோடு செல்க என்று கூறுவார். இத்தகைய நல்ல மேலான ஆசீர் பெற இந்த நாளிலே நாம் உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.